பாம்பேயில் ரொம்ப ஃபேமஸான வெஜ் பிரெட் ஆம்லெட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப சுலபம். நான் இன்றைக்கி 4லேருந்து 5 ஸ்லைஸ் வரைக்கும் வீட் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா பிரெட் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் தயிர் எடுத்துக்கோங்க. நான் 5 ஸ்லைஸ்க்கு ஒரு 100 ml தயிர் எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கூட
கொஞ்சம் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 சிட்டிகை மஞ்சத்தூள், இது மூணும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கூட 3 டீஸ்பூன் கடலை மாவு. இது நாலுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கரைச்சி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு மட்டும் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும்.
இந்த தாளிப்பு சேர்த்து மாவை சரியான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வச்சுருக்க பிரெட் துண்டுகளை எடுத்து இதில் நல்லா நனைச்சி எடுங்க. எல்லா பக்கமும் இந்த மாவு அது மேலே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வைங்க. கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் துண்டுகளை எடுத்து கல் மேலே போடுங்க. அந்த மாவு நல்லா வேகிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. ரெண்டு பக்கமும் மாற்றி திருப்பி போட்டிங்கன்னா சுவையான வெஜ் பிரெட் ஆம்லெட் ரெடி ஆகிடும். ரொம்ப மிருதுவாக ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.